ஹாய், உங்கள் Ride with me Vani. உடல் எடை குறைப்பை ஆரோக்கியமான முறையில் குறைக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம தாராளமாக இந்த ஓட்ஸை எடுத்துக்கிறலாம். ஸோ இந்த ஓட்ஸை எடுத்துக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது, இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இதில் ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, அதாவது தோசை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், அதுக்கு எப்படி பக்காவாக ஒரு சட்னி வைக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு பவுல் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த ஓட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா மற்ற தானியங்களை கூட கம்பேர் பண்ணும் பொழுது ரொம்பவே வந்து ஹெல்த்தியானது, அதிக சத்துக்கள் கொண்டதாக இருக்கும். ஸோ இந்த ஓட்ஸை நம்ம அடிக்கடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடல் வந்து ஹெல்த் அண்ட் ஃபிட்டாக வச்சுக்கிறலாம். இந்த ஓட்ஸில் வந்து வைட்டமின்கள், தாது சத்துக்கள், அப்புறம் பீட்டா குளுக்கோனின் எனப்படும் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிக அளவில் இருக்கிறதுனால இது வந்து மலச்சிக்கல் ஏற்படுவதை வந்து தடுக்குது. இதனால் வந்து குடல் வந்தோட செயல்பாட்டை வந்து சீராகவும் வந்து வச்சுக்க இந்த ஓட்ஸ் ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுது. இப்போ இந்த ஒரு பவுல் எடுத்த அந்த ஓட்ஸை நாம் ஒரு கடாயில் போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கருகிடாமல் வந்து நாம் இந்த ஓட்ஸை வறுத்து விட்டுக்கரலாம். இந்த ஓட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் சாப்பிட்டோம் அப்படின்னாலே நமக்கு ஸ்டொமக் ஃபில்லிங்காக ஒரு ஃபீலை வந்து கொடுக்கறதுனால நாம் வந்து அதிகம் சாப்பிடாம லிமிட்டோடு சாப்பிடுவோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து அதிக நேரம் வந்து நமக்கு பசி ஏற்படாமல், அதாவது பசி உணர்வை ஏற்படுத்தாமல் வந்து வைக்கிறதுனால இது வந்து உடல் எடை குறைப்பில் வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து அயன், புரோட்டீன் அப்படின்ற சத்துக்கள் இருக்கிறதுனால உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுல இந்த ஓட்ஸ் ரொம்பவே வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை தட்டில் போட்டு ஆற வச்சுக்கிறலாம். இப்போ பாருங்கள், ஆறுன ஓட்ஸை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டேன். இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கிறலாம். இதை நம்ம ஓட்ஸ் எடுத்த ஒரு பவுலில் வந்து அப்படியே எடுத்துக்கிட்டோம். ஒரு பவுல் அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இப்போது இதே பவுலில் தான் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எடுக்க போகிறோம். அதனால் இந்த பவுலில் வந்து எடுத்தாச்சு. இதை இப்போ ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறலாம். அது கூடவே அரை பவுல் அளவுக்கு பொடி ரவையாக எடுத்துக்கிறலாம். எடுத்துட்டு அதையும் இது கூடயே வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். அரை பவுலுக்கும் கொஞ்சம் கம்மியாக பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன், அரிசி மாவு. அதையும் ஆட் பண்ணிவிட்டு அரை பவுல் அளவுக்கு நல்லா புளிப்பான தயிராக எடுத்துக்கிறலாம். எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவைக்கு கூடவே தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். அது அந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறணும். இதை அப்படியே வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து விட்டுறலாம். ஏன்னா நம்ம ரவா ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அது நல்லா ஊறணும். ஸோ அப்படியே வந்துட்டு ஊறட்டும். பாருங்கள், இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா அந்த ரவையெல்லாம் ஊறி நல்லா வந்து அந்த திக்காக வந்து கொஞ்சம் வந்துருச்சு. ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளவு பொடிசாக முடியுமோ அந்தளவுக்கு கட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகாயை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லி இலை கட் பண்ணது, 2 இனுக்கு கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு இஞ்சியை நல்லா துருவி வச்சுருக்கேன். இப்போது இந்த நம்ம கட் பண்ணி வச்சதை பூரா மாவில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக வந்து பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறலாம். அது கூடவே இந்த மாவுக்கு தேவையான உப்பும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கிறலாம். தண்ணி ஆட் பண்ணி விட்டு இந்த மாவில் கலந்து விட்டுட்டு நல்லா வந்துட்டு மாவு கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போது இங்கே பார்த்திங்கன்னா தோசை தவா ரெடியாக காஞ்சிருக்கு. இந்த தோசை ஊற்றுறதுக்கு தோசை தவா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் இந்த தோசை வந்து கரெக்டாக வரும். ஸோ இந்த மாதிரி இந்த அளவுக்கு தண்ணியாக கரண்டியில் மோந்து ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கிறணும். மோந்து நல்லா அப்படி பரவலாக தோசை தவா ஃபுல்லாக ஆகிற மாதிரி ஊற்றி விட்டுறணும். ஊற்றி விட்டுட்டு கேப்பு இருந்தது அப்படின்னா அங்கங்கே இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் மாவை ஊற்றிக்கிறணும். இந்த மாதிரி நம்ம தோசை ஊற்றும் பொழுது அங்கங்கே இந்த மாதிரி ஹோல் உழுகிற மாதிரி தோசை ஊற்றணும். அதுக்கு நம்ம மாவு நல்லா தண்ணியாக இருந்தால் தான் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த மாதிரியான ஸ்ட்ரக்சரும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், தோசை ஊற்றி நல்லா வந்துட்டு குக் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போது ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணி விட்டுக்கரலாம். நல்லா தோசை குக் ஆகட்டும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் தோசை எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு. இப்போது தோசையெல்லாம் குக் ஆகி நல்லா அதோட கலர் சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரியான அந்த ப்ரௌன் கலர் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தோசையை வந்து திருப்பி போட்டுக்கரலாம். பாருங்கள், தோசையை நம்ம ஓரங்களவோ இல்லை சென்டர்லையோ எடுத்து விட வேண்டியதே இல்லை, அழகாக வருது. இப்போ திருப்பி போட்டாச்சு. இந்த பக்கமும் வந்து நல்லா குக் ஆகட்டும். தோசை நல்லா வந்து குக் ஆயிருச்சு. இப்போ நம்ம தோசையை வந்து எடுத்துக்கரலாம். நல்லா தோசை உங்களுக்கு தெரியும், பார்க்கும்போதே நல்லா கிறிஸ்பியாக, நல்லா ப்ரௌனிஸாக, அருமையாக, அதே சமயம் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக அந்த தோசை ஓட்ஸ் தோசை வந்து தயாராகிருச்சு. இதை இப்போ நம்ம எடுத்து வச்சுட்டு இதே மாதிரி வந்து உங்களுக்கு இன்னொரு தோசையும் ஊற்றி காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கிறணும். ஒவ்வொரு முறையும் நம்ம தோசை ஊற்றும் பொழுது மாவை நல்லா வந்து கலக்கி விட்டுக்கிறணும். சப்போஸ் உங்களுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இந்த கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்து இந்த மாதிரி ஊற்றணும். நம்ம எந்த அளவுக்கு இந்த மாதிரி ஹோல்கள் உழுகிற மாதிரி நல்லா பரவலாக விடுறோமோ அப்போ தான் வந்து அந்த தோசை பர்ஃபெக்டாக வரும். அதே மாதிரி நம்ம தோசை ஊற்றும் போது இந்த தவா வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். பட் தோசை ஊற்றி முடித்ததுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணணும். அப்போ தான் தோசை பர்ஃபெக்டாக வரும். ஸோ அதே மாதிரி தோசை வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும்போது ஊற்றினா தான் இந்த மாதிரி அங்கங்கே ஹோல் விழுகிற மாதிரியான அந்த ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். இப்போ பாருங்கள், அதே மாதிரி அடுத்த தோசையும் ஊற்றியாச்சு. இது நல்லா வந்து குக் ஆகி அதே மாதிரி அங்கங்கே அந்த ப்ரௌன் கலர் வந்து தென்படுது. ஸோ இப்போ தோசைக்கு மேலே எண்ணெயும் ஊற்றி விட்டுட்டோம். இதை பரட்டி போட்டுக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு. ஸோ அதுக்கு தான் உங்களை நான் தோசை இதில் கவனிக்க வேண்டியது, தோசை தவாவும் ஹீட்டாக இருக்கணும், மாவும் சரியான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் மட்டுமே இந்த மாதிரியான பர்ஃபெக்டான தோசை ஊற்ற முடியும். ஸோ இதே மாதிரி நான் மீதமுள்ள தோசைகளையும் ஊற்றி எடுத்துக்கிறலாம். இப்போது நம்ம தோசை ரெடி பண்ணிட்டோம். இந்த ஒரு சட்னி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு கடாய் அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் காயட்டும். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு 2 கிண்டு கிண்டி விட்டுக்கரலாம். அதுலேயே வந்து ஏன்னா எண்ணெய் ஹீட்டாக இருக்கிறதுனால பாதி பொரிஞ்சு வந்துடும். ஒரு சில்லளவு தேங்காய்ச்சில் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த சட்னிக்கு தேவையான காரத்துக்கு 3 வத்தல் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லாமே வறுத்து விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போது மல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாம் ஒரு கையளவுக்கு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மூணுமே சம அளவில். இப்போ அந்த மூணையுமே ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இந்த இலைகள் ஆட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. ஏன்னா ஏற்கனவே எல்லாமே வறுபட்டதுக்கப்புறம் தான் இலைகளை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நல்லா வந்துட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டு கிண்டி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். ஆறவும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறலாம். மாற்றிட்டு இந்த சட்னிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். பாருங்கள், சட்னியோட கலரை எப்படி இருக்குது அப்படின்னு அந்த மிக்சி ஜாரை ஓப்பன் பண்ணும்போதே அதோடய ஃப்ளேவர் அருமையாக இருக்குது. ஸோ இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றி தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி ரெடியாக கலந்து வச்சாச்சு. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறலாம். தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக வந்து கடுளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடுளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ஒரு இனுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் பொரிஞ்சதும் சட்னியில் இந்த தாளிப்பை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கமகமன்னு அதே சமயம் ஹெல்த்தியான சட்னி தயாராகிருச்சு. ஸோ இந்த கதம்பம் சட்னி இந்த ஓட்ஸ் தோசைக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா இட்லி தோசைக்குமே பக்காவாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையிலேயே நம்ம ஹெல்த்தியான ஓட்ஸ் தோசையும் அதுக்கு அதே மாதிரியான ஆரோக்கியமான கதம்பம் சட்னியும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு தெரியும் மல்லி இலை, கருவேப்பிலை இதிலெல்லாம் வந்து எவ்வளவு வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குழந்தைங்களுக்கு காலையிலேயே கொடுத்தோம் அப்படின்னா ஹெல்த்தியாக இருக்கும். இது குழந்தைங்களில் இருந்து வயதானவங்க, அதாவது பெரியவங்க வரைக்குமே வந்து இந்த ஓட்ஸ் தோசையை தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து நம்ம உடல் வந்து ஹெல்த் அண்ட் ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இந்த ஓட்ஸ் தோசையை எடுத்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.